குஹன் பரதனுடைய படையை பார்க்கிறார். உடனே பரதனை குஹன் தவறாக நினைக்கிறான். அவர்களுக்குள்ள சமரசம் பண்ணணுமோ இல்லையோ, இவரும் படையோடு நிற்கிறார், பரதனும் படையோடு வருகிறான். ஒருத்தருக்கு மட்டும்தான் ரெண்டு பேரையும் தெரியும், சுமந்திரன். சுமந்திரன் மெதுவா பரதனை அழைத்துக் கொண்டு வந்தார், குஹனையும் அழைத்துக் கொண்டு வந்தார். குஹனை பத்தி அறிமுகப்படுத்துகிறார் பரதனிடத்திலே. அவனுடைய பெருமையெல்லாம் சொல்றார். பரதன் கை கண்ணை தூக்கி பார்க்கவே இல்லை, இப்படியே வச்சுட்டு இருக்கார். அவர் நிமிர்ந்து குஹனை பார்க்கவே இல்லை. இவன் யாராக இருந்தால் எனக்கு என்ன, ராமனை விட்டு பிரிந்து வருத்தத்தில் இருக்கும் போது இவன் தோள் வலிமை உடையவனா இருந்தால் என்ன, கங்கைக்கு அதிபதியார் இருந்தால் என்ன, நாவு நிறைய படகுகள் உடையவனால் இருந்தால் என்ன, எதுவுமே இவனுக்கு ஈர்க்கவே இல்லை. இப்படியே அழுது கொண்டே இருந்தான். அதனால முகம் தெரியல குஹனுக்கு. குஹன் பார்த்தா, ஓ, இவ்வளவு ஆணவத்தோடு பரதன் இருக்கிறாரா, என்னை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லையேன்னு குஹனுக்கு எண்ணம். இவனுக்கோ இவர் யாரா இருந்தா என்ன, நான் ஏன் நிமிர்ந்து பார்க்கணும்னு கழுதலை இட்டுக் கொண்டிருந்தான். அப்பதான் சுமந்திரன் பார்த்தார், ஓ, இவர்களுக்கு வேண்டியதை சொன்னாதானே ஒருத்தருக்கு ஒருத்தர் பாப்பா. அதனால சொன்னார், உங்க இக்ஷ்வாகு குலத்துக்கே நாதன் ராமன் தானே, ராமனுக்கு உயிர் தோழன் இந்த குஹன் அப்படின்னு அறிமுகப்படுத்தின உடனே அப்பதான் பரதன் தலையர் வந்து இது யாருன்னு பார்க்கிறார். ஓ, என் ராமனுக்கு தோழனா, யாருன்னு தெரியலேன்னு பார்த்த உடனே அப்ப ரெண்டு பேர் கண்களும் சந்தித்துக் கொண்டன. பரதனை பார்த்துதான் குஹன் புரிந்து கொள்ளுகிறான். பார்த்தாலே இவர் எத்தனை நாளா அழுதுன்னு இருக்காருன்னு தெரியலையே, கண்ணெல்லாம் வீங்கி போயிருக்கு, செவந்து போயிருக்கு, உடம்பெல்லாம் அழுக்கா இருக்கு, சடைமுடியோடு இருக்கார். ராஜானா பெரிய பட்டு வஸ்திரம் அணிந்து கொண்டிருக்க வேண்டாமா? இப்பதான் முகத்தோடு முகமாக குஹன் பார்க்கிறான். பரதனும் ராமனுடைய தோழன்னு குஹனை பார்த்தான். குஹனும் ஐயோ ராமனுக்கு தம்பி பரதன் இவ்வளவு பக்தி உடையவனான் இப்பதான் பார்க்கிறார். பார்த்தபோதுதான் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இதுவரைக்கும் பரதனை கொன்னுட போறேன், பரதன் வஞ்சனை செய்தான்னு பேசிட்டு இருந்தவர், ஐயோ ராமன் ஆயிரம் பேர் இருந்தாலும் பரதனுடைய பெருமைக்கு சமமாக ஆக முடியாதுன்னு தெரிவிக்கிறாராம். ஏன் அப்படி பரதன் என்ன செய்தார்னால், ராமனுக்காவது கொடுத்த ராஜ்யம் கிடையாது என்று தசரதன் சொன்னார். ராஜ்யம் கொடுக்கிறேன்னு தசரதன் சொன்னார், ராஜ்யம் கொடுக்க மாட்டேன்னு தசரதன் சொன்னார். ராமன் ரெண்டையும் ஏற்றுக்கொண்டார். அது வரைக்கும் ரொம்ப பெரிய குணம் அல்லவா? எனக்கு சொத்து உண்டுன்னு சொன்னாலும் எனக்கு வருத்தமும் கிடையாது, கவ ஆனந்தமும் கிடையாது. சொத்து கிடையாதுன்னு சொன்னாலும் வருத்தமும் படமாட்டேன் என்பது ராமனுடைய நிலை. ஆனா பரதன் எப்படி ஆயிரம் ராமர்களை தராசுல ஒரு பக்கம் வச்சு பரதனை மட்டும் ஒரு பக்கம் வச்சா பரதனுக்குத்தான் பாரம் அதிகம். ராமன் கூட உனக்கு நிகராக மாட்டான்னு அப்போது குஹன் புகழ்கிறான். உடனே ரெண்டு பேரும் அணைத்து கொண்டார்களாம். குஹன் நேர பரதன் காலில் விழுந்தார், இப்பேற்பட்ட பக்தனான்னு. பரதன் பார்த்தார், என் ராமனே இவனை தம்பின்னு ஏற்றிருக்கணும்னா இவர் எவ்வளவு பெரிய பக்தனா இருக்கணும். குஹன் காலில் பரதன் திரும்ப விழுந்து சேவிச்சாராம். ரெண்டு பேரும் எழுந்து ஒருவருக்கொருவர் கட்டி அணைத்து கொண்டார்களாம். அப்பதான் குஹனுடைய பெருமை என்ன என்று தானும் குஹனுடைய பெருமையை பரதன் புரிந்து கொண்டான், பரதன் பெருமையை குஹன் புரிந்து கொண்டான்.